வணக்கம். இப்போ பாருங்கள், சேனக்கிழங்கு இப்படி பெருசு பெருசாக இப்படி நச்சு நச்சுன்னு தட்டி மிளகாத்தூள் மிளகாத்தூள் சீரகத்தூள் உப்பு போட்டு சரி வச்சுருக்கேன். இதை அப்பளம் மாதிரி அப்படியே பொரித்து ரைஸுக்கு சாப்பிட்டுக்கிறலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போட்டு செஞ்சுருப்போம். இப்போ அப்பளம் மாதிரி முழுசாக போட்டு அப்படியே பொரித்து எடுக்க போகிறோம். ஒன்று ஒன்றாவும் போட்டுக்கலாம், ரெண்டு கூட போட்டுக்கலாம். நல்லா செவக்க வேகிறது வரைக்கும் விடுங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம பொரித்து தான் சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி மசால் போட்டு மிளகாத்தூள், சீரகத்தூள், உப்பு மூணு கலந்து போடுங்க. போட்டுட்டு இதில் மேலே அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். அப்பளம் சாப்பிட்ற மாதிரி இதை பொரித்து சாப்பிட்டுக்கோங்க. இருங்க, நல்லா சகந்து வரவும் அதை எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துக்கிறலாம். அடுத்ததை போடுறேன். இது நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்துடுறேன். இதை பாருங்கள், எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. அந்த க அம்மிக்கல் இருந்தால் கூட அதில் வச்சு உடஞ்சிராமல் நச்சு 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 நச்சுன்னு தட்டி மிளகாத்தூள், சீரகப்பொடி, உப்பு போட்டு அப்ளை பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஆயிலில் பொரித்து எடுத்து சாப்பிடுங்க. சேனக்கிழங்கு வறுவல் இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.